நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. பகவானுடைய ஆஜ்ஞாரூபமான வேதத்தில் நடுபாகமாக அமையப்பெற்ற யஜுர்வேதத்தில் 7 காண்டங்களுக்குள்ள 4வது காண்டத்தில் 11 பாகங்களில் 6வது பாகமாக இந்த ருத்ரம் அப்படிங்கிற மகாமந்திரமானது அமையிறது. தொன்று தொட்டு மகான்களால் இந்த ருத்ரமானது பலதரப்பட்ட விஷயங்களில் ஜபம் பண்ணப்படுவதாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இது மோட்சப்பிரதமாக இருக்கிறதுனால தான், சர்வ பாப நிவர்த்தகத்துவமாக இருக்கிறதுனால தான். நேற்றைய தினமே சொன்னேனே, பாபங்களை 9 வகைகளாக பிரிக்கிறோம். மகாபாதகம், அதிபாதகம், உபபாதகம், சமபாதகம், சங்கலீகரணம், மலினீகரணம், அபாத்ரீகரணம், ஜாதி பிரம்சகரம், பிரகீர்ணகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 வகையான பாபங்களுக்கும் பிராயஷ்சித்தமாக இந்த ருத்ர ஜபம் அப்படிங்கிறது அமையிறது. அது மட்டும் இல்லை, இந்த ருத்ர ஜபம் அப்படிங்கிறத பற்றி பாஷ்யம் பண்ணும்போது சாயனாச்சாரியால் பல விஷயங்கள் எடுத்து பேசுகிறாள். ஆச்சாரியாலும் பண்ணியிருக்காள், சாயனாச்சாரியாலும் சொல்கிறாள். பல முக்கியமான விஷயத்தை எடுத்து சொல்கிறார். இதில் சஹோவாச்ச யாஜ்ஞவல்க்யா சதருத்ரீயேனேதி ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதேயானி ஏதைர்ஹவா அமிர்தோ பவதி சதம் ருத்ரா தேவதா அஸ்யேதி சதருத்ரீயம் சாஸ்ய தேவதா இத்யதிகாரே சதருத்ரஷ்ச இது சூத்திரேன சதருத்ர சப்தாதேவ தேவதார்த்தே இதனுடைய விசேஷத்தை சொல்லின்னு போகிறார். அதில் சொல்லும்போது சஹோவாச்ச யாஜ்ஞவல்க்யா சதருத்ரியேணி ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதேயானி. இதுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, இதுக்கு சதருத்ரியம்னு பேர். சதசாக்க, சதம்னா 100. ருத்ரம் வந்து எல்லா வேதத்திலையும் இருக்குது, அதுக்காக சொல்ல வர. ரிக்வேதத்திலையும் இருக்குது, சாமவேதத்திலையும் இருக்குது ருத்ரம். ஆனால் இதை அடையாளப்படுத்தி யஜுர்வேதத்தில் உள்ள ருத்ரம்தான் விசேஷமானது. எல்லாமே விசேஷம்தான், இந்த ருத்ரந்தான் பிரதானமானது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இதை சதருத்ரியம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா சதசாக்காவாக இருக்கக்கூடிய யாஜுஷ வேதத்துக்கு 100 சாக்கைகள். இன்னைக்கு நமக்கு அந்த 100 சாக்கைகள்லாம் கிடைக்கிறது இல்லை.
சாக்கைகள்னா கிளைகள், அதை பற்றின விவரங்களை சொல்லக்கூடிய கிளைகள். அவ்வளோ தூரம் நமக்கு கிடைக்கிறதில்ல. வேதங்களே பல விஷயங்கள் மறைஞ்சு போயிடுத்து, பல விஷயங்கள் பழக்கத்தில் இல்லாமல் இருக்குது. புஸ்தகமாக இருக்குது, ஆனால் பழக்கத்தில் இல்லாமல் இருக்குது. சில வேதங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் அபூர்வமாக படித்தவா தான் இருக்கா. இதை இழந்துட்டா நாம் திருப்பி அதை திருப்பி கலப்புறது கஷ்டம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். பண்டரிபுரம் அப்படிங்கிற ஊரில் பெரியவா பரமாச்சாரியால் யாத்திரை போன போது அந்த சந்திரபாகா நதி இருக்கே, அதுக்கு அண்ணண்ட பக்கத்தில் தான் பரமாச்சாரியால் தங்கியிருந்தது, கேம்பு வச்சு. அன்னைக்கு சாயங்காலம் மடத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு அந்த கடத்தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடையை சொல்லி அந்த கடைக்காரர் கடை மூடின உடனே அழிச்சுன்னு வான்னா. உடனே இவர் என்ன பண்ணார், இதே மாதிரி பரமாச்சாரியால் கூப்பிடுறார் அப்படின்னா. அவர் மராட்டி பிராமணர். அவர் பரமாச்சாரியாலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவரை பரமாச்சாரியால் எப்போ பார்த்தா எப்போ தெரியும், எங்கே பார்த்தார், இவரை பற்றின டீட்டெயில்ஸ் பரமாச்சாரியாளுக்கு எப்படி தெரியுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா பரமாச்சாரியால் சர்வஜர் இல்லையா, எல்லாம் தெரிஞ்ச மகான் இல்லையா அவர். அதனால் அவரை கூட்டுன்னு வா அப்படின்ன உடனே கூட்டுன்னு வந்தார். நீ வந்து ஒரு வேதத்தினுடைய பிரிவை சொல்லி, சாம வேதத்தில் ஒரு பிரிவை சொல்லி, அந்த ஜெய்மினி சாக்கை அந்த பிரிவில் அத்தியனம் பண்ணவர் தானே நீ அப்படின்னா. சுக்லயஜுர்வேதமோ சம்திங் ஏதோ ஒன்று. ஆமான்னா. நீ ஏன் அத்தியனம் பண்ணுறது இல்லையான்னா, அதுக்கு இங்கே வேலை கிடையாது, சுக்லயஜுர்வேதத்துக்கு பிரயோகம் கிடையாது. அதனால் நான் சின்ன வயசில் அத்தியனம் பண்ணினது, அதுக்கப்புறம் நான் அந்த பொட்டி கடையை வச்சு பொழைச்சுன்னு இருக்கேன் நான் அப்படின்னா. இப்போ உனக்கு ஞாபகம் இருக்கான்னா இந்த வேதங்கள்லாம் இருக்குது அப்படின்ன உடனே அவர்கிட்ட 4 பேரை அனுப்பிச்சு ஆச்சாரியால் அத்தியனம் பண்ண சொல்லி இப்போ 200 பேருக்கு மேலே இருக்காது அத்தியனம் பண்ணவா கொண்டு வந்துட்டார் திருப்பி. அவ்வளோ தூரம் வேண்டாம். காசியில் ஒரு சன்னியாசி, அவருக்கு 86 வயசோ என்னவோ, 80 82 83லயோ பரமாச்சாரியார் இஞ்சேந்து 2 வித்வான்களை அனுப்பிச்சு அவர்கிட்ட ஒரு படிப்பு, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ்னு சொல்கிறோமோ அதுக்கு லீலாவதின்னு பேர் அந்த கணக்கு. அந்த கணக்கு ஸ்லோக ரூபமாக தெரிஞ்சவர் அவர்தான். அவர்கிட்ட போய் அதை படிக்க சொன்னார். ஏன்னா அவர் சித்தியாக போறார்னு பரமாச்சாரியாருக்கு தெரியும். இந்த 2 பேருமே அதை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல, அது ஒரு 6 மாதம் தங்கி அவள் சம்ஸ்கிருத வித்வானாக இருக்கிறதுனால பேசிக்காக அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்க வேண்டாம். அவளுக்கு ஸ்லோகத்தை சொன்னாலே புரியும், ஆனால் அதில் உள்ள அந்த முடிச்சு தான் சொல்லணும்.
அந்த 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 கிரந்தம் ஆரம்பிக்கிறதவே அயேபாலே லீலாவதி மதிமதி ப்ரூஹி சகிதான் பஞ்சத்ரேகமிதா திவாகரகுணா அங்கா கதிஸ்யுர்வதா அப்படின்னு ஆரம்பம். அது அவளை பார்க்கறதேவே அவளை சம்போதனமாக சொல்கிறார். தர்பீய கர்ப்பாகிர குஷாகிர புத்தேங்கிறார். தர்பீய கர்ப்பாகிர குஷாகிர, தர்பமே சாஃப்ட்டு, தர்பீய கர்ப்பாகிர அதுக்குள்ள கர்ப்பம்னு சின்ன தர்ப்பமாக இருக்கும், மெல்லீசா உள்ள இருக்கும், வெளியில் வராததாக இருக்கும். அதனுடைய கர்ப்ப அக்ர, அதனுடைய முனை மாலி இருக்கக்கூடிய குஷாகிர புத்தேங்கிறார் பொண்ணை பார்த்து. அது ஒரு பெரிய கதைன்னு வச்சுக்கோங்களேன். திவாகர குணாகா அப்படின்னா பட்டுன்னு யாருக்கும் சொல்ல தெரியாது. திவாகரன்னா சூரியன்னு தெரியும். அவனுடைய எண்ணிக்கைன்னு சொன்னா 12ன்னு அர்த்தம். துவாதச ஆதித்யால் அப்படின்னு. இது மாதிரி சில சங்கைகள்லாம் இருக்கும், ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஒரு குளத்துல வந்து இத்தனை யானை வந்தது, இதில் ஒரு குளத்துல வந்த யானையில் தண்ணி குடிச்சிட்டு போன மொத்த கணக்கில் 2 யானையினுடைய இத்தனை பெருக்கல்ல இத்தனை விஷயம் வந்தால் எத்தனை யானை வரும்னு கேட்பா. இது அவ்வளோ தூரமே வேண்டாம், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அதெல்லாம் அவ்வளோ தூரமே வேண்டாம். இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, 3 ஆங்கிள் இருக்கணும். இன்றைக்கி இன்னி பிறந்து உங்கள் மேத்தமேட்டிக்ஸில் இந்த ரெண்டுன்னு சொன்னால் தான் இதோட அளவு சொல்ல முடியும். லீலாவதியில் இதோடதை சொன்னாலே இதை ரெண்டும் சொல்லலாம். அது மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலே 2 பக்கம், நீங்கள் 2 பக்கம் சொன்னால் தான் ஒரு பக்கத்தோட அளவு சொல்லுவேன். நாங்கள் ஒரு பக்கத்தை சொன்னாலே 2 பக்கத்தோட அளவு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரிலாம் நிறையா விஷயம். அதுவே படிச்சுட்டு வந்தோடனே அதோடு நிறுத்தலை பரமாச்சாரியால். பரமாச்சாரியாளுடைய ஒர்க்கு ஆச்சாரியால் மாதிரி இருக்காக சொல்ல வர. மகான்களாக இருப்பாள், ஞானிகளாக இருப்பாள், அனுகிரகம் பண்ணுவாள், தபஸ் பண்ணுவாள், அது வேற விஷயம். அது மட்டும் இருந்தால் போராது. ஏன் அப்படின்னா பிரகலாதன் சொல்கிறான், பகவானும் சொல்கிறான். 3வது அத்தியாயத்தில் சொல்லும்போது இந்த ஞானம் இருக்கு பாருங்கோ. அந்த அவன் வந்து அர்ஜுனன் கேட்குறான், ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷான். ஸ்தித பிரஜனா இருக்கிறவனுடைய பாஷை எது, அவன் எப்படி பேசுவான், அவன் எப்படி நடப்பான், அவன் எப்படி போவான் அப்படிங்கிற விஷயம் வரத்தே தான் இந்த விவரம் வருது. ஸ்தித பிரஜனா இருக்கிறவன் வேலை செய்வானா செய்ய மாட்டானா அப்படிங்கிற ஸ்தித பிரஜன்னா ஞானின்னு அர்த்தம். அப்படிதான் அது. இவாளெல்லாம் லோகாயுதமாக சில அர்த்தங்களை சொல்கிறாள், புத்திசாலிங்கிறார். அதுக்கு ஒருத்தர் திருஷ்டாந்தம் வேற கதையில் சொன்னார். ராஜாஜி ஒரு தடவை ரயிலில் போனார்.
எதிர்த்தாப்புல உள்ளவர் இப்படி ஏதோ கையை நீட்டுறதே அவருடைய அந்த கடிகாரம் கழண்டி விழுந்துருத்து, காஸ்ட்லியான கடிகாரம். ஐயோ அப்படின்னு கத்தின்டே வந்தார். ராஜாஜி இப்படி வெளியில் பார்த்துட்டே வந்தார், ரியாக்டே இல்லாமல். அடுத்த ஸ்டேஷன் வந்து நின்ன உடனே ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனார் இவர். கம்ப்ளைண்ட் பண்ணுறதே ராஜாஜி சொன்னார், இந்த ரயில்வேல போகிறவாளுக்கு தெரியும், அந்த ரயில்வே லைனை ஒட்டினாப்புல போஸ்ட் கம்பம் இருக்கும் ஒரு காலத்தில். இன்றைக்கி எலக்ட்ரிக் கம்பம் இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இருக்கும்னா டெலிஃபோன் கம்பம் மாதிரி இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் அதில் தான். அது இந்த ஸ்டேஷன்லேருந்து 1300வது கம்பத்துக்கிட்ட அந்த வாட்சி விழுந்திருக்குன்னார் அவர். இவன் ஐயோ ஐயோன்னு கத்தின்னு வந்தான். அவர் ஐயோ ஐயோன்னு கத்திக்காமல் வாசலில் பார்த்துட்டே அந்த கம்பத்தை எண்ணிண்டே வந்து அடுத்த ஸ்டேஷனில் இத்தனாவதுல சொன்னார், இதுக்கு தான் ஸ்தித அப்படிலாம். அது புத்திசாலித்தனம்னு வேணா சொல்லலாமே தவிர, எதுக்கு ஆணைக்காரன்னா குதிரை குருடுன்னு சொல்கிறதா என்ன? இது ஒரு பெரிய புத்திசாலி சொல்கிறார் பிரவச்சனத்தில். அப்படி அர்த்தம் இல்லை, ஞானின்னு அர்த்தம். ஸ்தித எதுக்கு எதையோ போய் சொல்லக்கூடாது. நீங்கள் நம்ம ஆஸ்திகர்களெல்லாம் பக்தர்கள்னு சொல்கிறோம். ஆஸ்திகர்கள்லாம் பக்தர்கள் கிடையாது, பக்தனே வேற, பக்தஸ்வரூபமே வேற. நம்ம மரியாதைக்கு வேணாம் ஆஸ்திகனை பக்தன்னு சொல்லலாமே தவிர ஆஸ்திகன் வேற பக்தன் வேற. பகவானே பிரித்து காமிக்கிறார். அது மாதிரி ஞானத்தை அடைவதற்காக கர்மாவை பண்றவன் ஒரு நிலை, ஞானம் வந்த பிறகும் கர்மா பண்றவனுக்கு தான் ஸ்தித பிரஜன்னு பேர். அந்த ஞானம் வந்த பிறகும் அவன் கர்மா பண்ணுவானா பண்ண மாட்டானா, அதுதான் கேள்வி. ரெண்டும் உண்டு. எத்தனையோ மகான்கள் உறைஞ்சு போயிருந்த வாழையும் நாம் பார்க்குறோம். நம்ம ரமண பகவான் ஒரு இடத்துலையே அப்படி உட்கார்ந்துட்டார். நம்ம சந்திரசேகர பாரதி பெரிவாள் அந்தர்முகமாகவே இருந்தார். இப்படி சதாசிவ பிரம்மேந்திராள் மாதிரி இருந்த வாழையும் பார்க்குறோம். அப்படி இருந்தாதான் அவ ஞானி அப்படின்னு எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டா ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம்லாம் ஞானஸ்வரூபம் இல்லையா? அடுத்த கேள்வி வருமோனோ, ராமாவதாரம் ஞானஸ்வரூபமா கிருஷ்ணாவதாரம் ஞானஸ்வரூபம் இல்லையா? ஏன்னா அவள் லௌகிகார்கள் மாதிரி வேலை பார்த்துருக்காளேன்னா அதுக்கு பகவான் சொல்றான், ஞானிகளும் வேலை செய்வார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டா தத்ததேவ இதரே ஜனாக சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்ததனு வர்த்ததே. அது மாதிரி உள்ளவர்கள் செஞ்சாதான் பின்னாடி உள்ளவர்களுக்கு அது வழிகாட்டியா இருக்கும் அப்படின்னு பல ரூபத்தில் அதை எடுத்து சொல்றான் பகவான் ஞான இதுக்கு. அது மாதிரி பரமாச்சாரியாளுடைய ஸ்வரூபம் என்னன்னா பல காரியங்களை பார்த்துருக்காள் பரமாச்சாரியால் சொல்லி மாலாது. அந்த ரெண்டு பேரை படிக்க வச்சுட்டு வந்ததோடு இல்லாமல் அதை அப்படியே என்ன பண்ணிவிட்டார், நம்ம காஞ்சி மடத்தில் நியமாத்தியன ஸ்கீம்னு ஒன்று.
இப்படி ஒன்று இருக்குன்னே ரொம்ப பேருக்கு தெரியாது. வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்குது. அது யாருக்கா தெரியுமா? நம்ம காஞ்சிபுரம் மடத்தில் வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. பரமாச்சாரியால் ஆரம்பித்தது. அது எல்லா பாடசாலையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி வருஷா வருஷம் அவளுக்கு பரீட்சை மாதிரி பண்ணி கடைசியில் பரீட்சை அங்கே கொடுக்கணும். காஞ்சிபுரத்தில் 7 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் அத்தியனம் பண்ணிட்டு ஃபைனல் பரீட்சை அவள்கிட்ட கொடுக்கணும். இயர்லி பரீட்சை அவளே வீட்டுக்கு வந்துடுவா, வந்து பரீட்சை பண்ணிட்டு போயிடுவா. இந்த நியமாத்தியன ஸ்கீம்ங்கிறது என்னன்னா, பாடசாலை இல்லாமல் வீட்டிலேயே படிக்கிறது. ஏன் வீட்டில் படிக்கணும்னா, படிப்பு மட்டும் இல்லாமல் அந்த குடும்ப ஆச்சாரம் பழகுங்கிறதுக்காக. இப்போ பிரதம மந்திரி அந்த ஸ்கீம் தான் கொண்டு வரார். இவன் எல்லாரும் என்ன சொல்கிறான், குலக்கல்விங்கிறான். கிடையாது. தன்னம்பிக்கை. இங்கே உன்னை கூலியாளாக வைக்கணுமா, அடிமையாக வைக்கணுமா, சுதந்திரமாக வைக்கணுமா, அதுதான் இந்த கேள்வியே. நீ சுதந்திரம் சுதந்திரம் சமுதாயம் சமூகம் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோமே தவிர, பெரும்பாலாக ஜனங்களை நாம் எப்படி வச்சுருக்கோம்னா அடிமையாக தான் வச்சுருக்கோம். அவன் இன்னொருத்தனை சார்ந்து இருக்கா மாதிரி தான் நாம் வச்சுருக்கோம். அவனை சார்ந்து ஒருத்தன் வரா மாதிரி அவனை தயார் பண்ணணுமா, அவன் இன்னொருத்தர் வீட்டு வாசலில் போய் நிற்கிற மாதிரி தயார் பண்ணணுமா? ஒரு காலத்தில் நம்ம இந்த இஸ்லாமியர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் வந்த காலத்தை பேசாதீங்கோ. அப்போ சின்ன பின்னப்படுத்தப்பட்டது, பல கஷ்டங்கள் வந்தது. அந்த கஷ்டமே அதுக்கு முன்னாடி காலத்துலேயும் இருந்ததுன்னு சொன்னால் வேணும்னே பொய் சொல்கிறதா அர்த்தம். பண்டைய பாரதத்தை எடுத்து பார்த்தாதான் நாம் சொல்கிறது தெரியும். பண்டைய பாரதம் நிறைவான ஒரு தேசம், சமிருத்தியான ஒரு தேசம், செழிப்பான ஒரு தேசம் அப்படின்னு ஒரு நிரூபணத்துக்கு நான் ராமாயணம் பாகவதமே எடுக்க வேண்டாம். இந்த பாபிகள் வந்ததே நிரூபணம். அதுக்கு எந்த பாபிகள்? வெளிநாட்டிலேருந்து வந்தான் பாருங்கோ, இங்க என்னவோ இருக்குன்னு தானே தேடின்னு வந்தான். இது செல்வ செழிப்பான நாடு, இந்த நாட்டை கொள்ளையடிக்கணும். அது ஒரு ஆர்டிகல் படித்தேன் பண்ணா, 1857லேருந்து 1947க்குள்ள இந்தியாவிலேருந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு போன பணத்தோட அந்த சாமானோட வேல்யூ 7 லட்சம் கோடி ரூபா. 7000 லட்சம் கோடி ரூபா. 7 லட்சம் இல்லை, 7000 லட்சம் கோடி ரூபா அவன் கொண்டு போனது. அப்படின்னா இத்தனை அவன்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமும் நாம தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இது புண்ணிய பூமி. அதுக்கு சொல்ல வரேன், 2 நாள் முன்னாடி ஒரு பெரிய புதையல் ஒன்று கிடச்சிருக்கு பாருங்க காஷ்மீர் தேசத்தில், லித்தியம் லித்தியம் லித்தியம். ஏன்னா புண்ணிய பூமி இது.
அத்தனை சமிருத்தி, அத்தனை கர்ம பூமி, புண்ணிய பூமி. நம்மளை இன்னொருத்தர கையேந்தரா மாதிரி, ஏன்னா அவனோட சண்டை வரா மாதிரி உள்ள சமயம் அது. சைனாவோட அவனை தான் சார்ந்து இருக்கணும். நாம இந்த விஷயத்தில் சண்டை போட முடியாதுங்கிற கட்டத்தில் இது வந்தாச்சு. இதை இதுவாக மாத்திர டெக்னாலஜிலாம் நமக்கு இன்னொருத்தர் சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம். அதெல்லாம் பேசிக்காக நம்ம இங்கே பாருங்கோ. நேற்றைய தினமே ஒரு சொன்ன விவேகானந்தருமே சொன்னார், 3 வருஷம் அந்த ஊரில் உட்காத்தி வச்சிருந்தான்னு. விவேகானந்தரையாவது 3 வருஷம் தான் உட்காத்தி வைக்கிறான். வேலைக்கு போகிறவா ஆயுசு பிறந்து உட்காந்துக்கிறான் வெளிநாட்டில். அவன் என்ன புண்ணியம் உண்டுன்னு உட்காத்தி வைக்கிறானே? இல்லை, இவ ஆசைப்பட்டு அவன் விடமாட்டேங்கிறான். வெளிநாட்டுக்காரர்கள் இந்த புத்திசாலிகளை விடமாட்டேன்னு சொல்றார்கள். இன்னைக்கு வளர்ந்த நாடு வல்லரசுங்கிற நாட்டை முழுக்க எடுத்துண்டு அதில் புத்திசாலித்தனமான டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவா இல்லை, புத்தியினால் வேலை செய்கிறவாளுடைய அளவில் எடுத்தால் இந்தியா தான் ஃபஸ்ட்டு. சைனா வேலை செய்கிறவாள் எடுத்துட்டா சைனா ஃபஸ்ட்டே தவிர புத்தியினால் வேலை செய்கிறவாளுடைய சென்சஸ் எடுத்தோம்னா இந்தியா தான் ஃபஸ்ட்டு. இதுக்கு காரணம் என்னன்னா 2 காரணம். நமக்கு நாலெட்ஜு தேவை, அதே சமயம் வந்து பரம்பராகதமான நாலெட்ஜு வேணும் நமக்கு. ஒரு அப்பாவோட இருந்தாதான் அந்த கல்வி முறை புரியும், அந்த வாழ்வியல் முறை என்ன அப்படிங்கிறது புரியும். அது ஒரு பக்கம். நம்ம ரீதியாக சொல்லணும்னா சதாச்சாரம்னு அர்த்தம். சதாச்சாரம்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா மடி மேலப்படாதுன்னு, அப்படி அர்த்தம் இல்லை. வாழ்வியல் முறைக்கு தான் சதாச்சாரம்னு பேர். நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான். அதை வந்து பாடசாலை போனால் அது பிரேக் ஆயிடுறது. இந்த சம்ஸ்காரம் இல்லாதவர்கள் பாடசாலை போனால் நல்ல சம்ஸ்காரத்தை அடையலாம். நல்ல சம்ஸ்காரத்தில் உள்ளவா பாடசாலை போனால் இது கிரேடு குறையும். ஏற்கனவே அவ குடும்பத்தில் நல்ல சம்ஸ்காரங்கள் இருக்கு, படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு அவ அப்பாவுக்கும் குவாலிஃபிகேஷன் இருக்கு. நீங்கள் அத்தியனம் பண்ணலைன்னா உங்கள் பையனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, இன்னொரு வாத்தியாரை வச்சுன்னு சொல்லிக் கொடுக்கணும். நான் அத்தியானம் பண்ணியிருக்கேன், நான் ஏன் இன்னொருத்தருக்கு போய் சொல்லிக் கொடுக்கணும்? இன்னொரு வாத்தியாரை நான் ஏன் தேடணும்? 10வது படிக்கிறதுக்குள்ளே என் பையங்கள் 2 பேரையும் உட்காந்து வச்சு அசித்வயம் சொல்லிக் கொடுத்தேன். நான் இல்லாத இல்லைக்கு என் ஃப்ரெண்டுகள் சொல்லிக் கொடுப்பா. வேதாத்தியனம் கம்ப்ளீட் ஆகிடுது அவளுக்கு. வேதாத்தியனம் கம்ப்ளீட் ஆகிடுத்து 2 பேருமே இந்த லௌகீக காரியத்திலையும் எம்டெக்கு சிஏன்னு இருக்கால். இது ஒரு மகாருத்ரம் நடக்கிறதே பாருங்க, 2 பேரும் ஜபமும் பண்ணி பூஜையிலேருந்து எல்லாமே பண்ணுவா. ஏன்னா இந்த ஸ்கீம் அது. எங்கள் படிப்பை நான் ஏன் மிஸ் பண்ணணும்? அப்போ அந்த படிப்பு என்னத்துக்கு அப்படின்னு கேட்டால் அது படின்னு சில பேர்கள் நிர்பந்தப்படுத்தினார்கள். லௌகிக படிப்பு வேண்டாமே அப்படின்னு தான் நமக்கு தோணும். அது அபூர்வமாக சொன்னார் இந்தியன் எக்ஸ்பிரஸ் குருமூர்த்தி மாமா. ஒரு தடவை ஏர்போர்ட்டில் பம்பாய் போகிறதுக்காக உட்கார்ந்தேன். குழந்தையில என்ன பண்ணுறாருன்னு கேட்டார். இது மாதிரி வேதாத்தியானம் பண்ணின்னு இருக்கா, ஸ்கூல் படிப்பு, நான் சொல்கிறது 10 வருஷம் முன்னாடி, ஸ்கூல் போகும் படிச்சுட்டு இருக்கான். அவசியம்னாரு. எதுக்குன்னு கேட்டால் அப்போ தான் தன்னம்பிக்கை வரும்னா. இங்கிலீஷ் படிப்பு படித்தா தான் தன்னம்பிக்கை வரும்னா. யாருக்கா புரியறதா ஏதாவது?
அப்போ இதை விட அதை வசதி படிப்புன்னு சொல்கிறார் அவர். இல்லை, நீங்கள் இங்கிலீஷ் படிப்பு படித்தாதான் அதில் ஒன்றும் இல்லைங்கிறது தெரியும். அதை படிக்காத பரியந்தம் இதில் எவ்வளோ படித்தாலும் அந்த பக்கம் நம்மளை ஏமாத்துற மாதிரியே அவன் பேசிகிட்டு இருக்கானோ. பிரிட்டிஷ்காரன் தான் வந்து அத்தை கொடுத்தான், இத்தை கொடுத்தான், அறிவை கொடுத்தான், இதை கொடுத்தான், ஆரோக்கியத்தை கொடுத்தான், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அந்த டிவிஷன் முழுக்க நம்மக்கிட்டையும் இருக்குது, நமக்கும் எல்லாம் தெரியுங்கிறத ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்க தெரியணுமே. இந்த பக்கம் தெரிஞ்சவா இருக்கா, அந்த பக்கம் தெரிஞ்சவா இருக்கா, ரெண்டும் தெரிஞ்சவா குறைச்சலாச்சு. இந்த பரமாச்சாரியாள்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறதே, ஏரோநாட்டிக்கலில் ஒருத்தர் பேசிகிட்டே இருக்கிறதே, ஒரு கட்டத்தில் ஸ்பேஸில் ஒரு இடத்த சொல்லும் போதும் அவருக்கு அது தெரியல. உடனே பெரியவா அப்படி உத்தரவு பார்த்துட்டு அந்த பேரை சொன்ன உடனே பிரமிச்சு போயிட்டார் அவர். ஏன்னா அது அந்த மாதிரி மேல் டாப் லெவலில் உள்ளவாளுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த வார்த்தை அது. அது பரமாச்சாரியால் எப்படி சொன்னார் அப்படின்னு அவர் பிரமிச்சு போயிட்டார்னு ஒரு கதை உண்டு. அது தெரிஞ்சுக்கணும் நாம. எதுக்குன்னா அதை விட உயர்வு இதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை விட உயர்வான விஷயங்கள் இதில் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் படிக்கணும் அவசியம். இந்த குலக்கல்விங்கிறது இருக்கு பாருங்கோ, இதில் வந்து ஆச்சாரமும் பழகிறது. அந்த நியமாத்தியனம் படிக்கிறவாளுக்கெல்லாம் இந்த லீலாவதியை கொண்டு வச்சுட்டா பரமாச்சாரியா எல்லாத்தையும். இதை ஒரு போர்ஷனாக இதை படித்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாது, ஆனால் படிக்கணும்ட்டா. நாங்கள் பரீட்சை கொடுக்குறதே பாலபெரிவா நாங்கள்லாம் அல்லூரில் படித்தோம். ஒரே இடம்தான் அது. யஜ்னேஸ்வர சர்மான்னு ஒரு மகான், வேதாந்த வித்வான் அவர். அத்வைத சபால வேதாந்தம் பிரஸ்தானத்திரையும் பாஷ்யம் பாடம் எடுக்கிறவர். ஒரு கட்டத்தில் ஓங்காரானந்த சுவாமிகள் நானும் சேர்ந்து தர்க்கம் வாசித்தோம் அவர்கிட்ட. அங்கே திருப்பராத்துறையில் இருந்தார் அவர். அந்த அளவுக்கு பாடம் எடுக்கக்கூடிய மகானவர். அவர்கிட்ட வந்து பாலபெரிவாலாம் அங்கே தான் வாசிச்சா. ஒரு 50 பேர் வாசிச்சுட்டு போனாங்க. வாசிச்சுட்டு பரீட்சை கொடுத்தோம். எதுக்குன்னா அந்த வித்தை அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அந்த படிப்பு அப்படிங்கிறத அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு. சாக்கைகள் அழிஞ்சு போயிடுறது. இப்படி நம்ம விட்டத்தினால திருப்பி அதை கலப்பி விடணும். இப்போ இந்த சப்ஜெக்ட் எதுக்கு சொன்னேன்னா, சதசாகாம்னு அந்தர்கதமான யஜுர்வேதத்தில் மத்திய பாகத்தில் இருக்கக்கூடியதான இந்த சதருத்ரியேனேதி ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதான் ஏதைர்வா அமிர்தோ பவதி, இந்த பாகங்களை ஒருத்தன் ஜபம் பண்ணினான்னா அமிர்தஸ்ய நாமதேயானி, அமிர்த கடேஸ்வரன் பகவானுக்கு பேரு.
அப்பேற்பட்ட என்றும் பூர்ணாயுசோட கூடின பூர்ண பிரம்மமான பரமாத்மாவான பரமேஸ்வரனுடைய பரபிரம்மமான பரமேஸ்வரனுடைய நாமாவை ஒருத்தன் ஜபம் பண்ணினான்னா அமிர்தோ பவதி, அவனும் மிருதமில்லாத நிலைய அடைவான். ருத்ரம் பசுபதிம் ஸ்தானும் நீலகண்டம் உமாபதிம் நமாமி சிரசாதேவம் கிண்ணோ மிருத்யு கரிஷ்யதிங்கிறார் மார்க்கண்டேயர். என்ன மிருத்யு என்ன பண்ண முடியும்னு கேட்கிறார் அவர். ஏன்னால் மிருத்யு அப்படிங்கிறது உயிர் விடுறது இல்லை, உயிர் விடுறேனேங்கிற பயம்தான். இந்த நான்கிறது எதுங்கிறதுல தானே பிரச்சனையே. நீங்கள் நான் நீங்கள் எதை நினைக்கிறேங்கிறத பொறுத்து தான் எதை விடுறேங்கிற பயம் வர்றது. இப்போ இந்த ஷாலை நான் நினச்சா விட்டால் வருத்தப்படுவேன், இந்த வேஷ்டி என்னோடதுன்னு நினச்சி நான் விட்டால் வருத்தப்பட்டு தான் படுவேன், இந்த சங்கிலி என்னோடதுன்னு நான் நினச்சேன்னா அதை விடுறதே வருத்தம் தான் படுவேன். இது என்னோடது இல்லைன்னு ஆயிடுத்துன்னா இதை விடுறதே வருத்தப்படுவேனோனா வருத்தப்பட மாட்டேன். அப்போ நான் இதை விடலை. அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியதான வச்சனங்கள் இது. சதசாகா கதம் சாட்சாத் சதருத்ரீய முத்தமம் தஸ்மாத் ஜபமாத் தஸ்மாத் தச்சபமாத்திரேன சர்வபாபை பிரமுச்சியதே. கூர்ம புராணே இமானிமே ரசஸ்ஞானி நாமானி ஸ்ருணுச்சானகா பாரதே ச துரோணபர்வணி சதருத்ரீயாத்தியாயோ வர்ணியதே. தத்ர ஹி நாமதேயானி லோகேஸ்மின் பகூன்யன்யஸ் அந்யஸ்ய யதார்த்தவத் வேதே சாஸ்ய சமாம்நாதம் சதருத்ரீயமுத்தமம் ஏதானி வா அமிர்தஸ்ய நாமதேயானி இமானிமே ரகசியானி நாமானி இப்படின்னு இதனுடைய பெருமைகளெல்லாம் சொல்லிண்டே வந்து இதனுடைய விசேஷத்தையும் சொல்கிறார். இந்த ருத்ரத்தை நாம் ஜபம் பண்ணுறதுனால அமிர்தத்துவத்தை அடையும்னா ஞானத்தை அடைவோம். ஒரு கால் நாம் ஞானத்தை அடையிறதே சர்வ துக்கத்துக்கும் சர்வ துக்க நிவிற்த்திக்கும் சாதனமாக அமையர். அதனாலேயே சந்நியாசிகளுக்கும் இது நித்தியப்படி ஜபிக்க வேண்டிய விதியில உள்ளதா இருக்கு. அத்தியாசிரமி சகிருத்வா ஜபேத் அனேன ஜானமாப்னோதி சம்சாரார்ணவ தாரணம் அப்படின்னு ஜாபால உபனிஷத்துல சொல்றார். அத்தியாசிரமியா இருக்கிறவர்கள் கூட, அத்தியாசிரமினா சன்னியாசிகள், பிரம்மச்சாரி மிதாஹாரோ பஸ்மனிஷ்ட சகிருத்வா ஜபேத் அனேன ஞானமாப்னோதி சம்சாரார்ணவ தாரணம். இவன் ஒரு தடவை ஜபிச்சான் அப்படின்னு சொன்னா ஒரு தடவையாவது ஜபிக்கணும். சகிருத்வா ஒரு தடவையாவதுன்னு அர்த்தம். இந்த ருத்ரம்னாலே 11 தடவை சொல்றதுக்கு தான் ருத்ரம்னு பேர்.
அதை பிரித்து இங்கே ஒரு தடவைங்கிறார். ஒரு தடவைன்னா நமக்கம்னு அர்த்தம். பெரும்பாலும் ஒரு காலத்தில் 2 பட்சம் உண்டு. ஒரு தடவை ஜபம் பண்ணுறவாளும் உண்டு, 11 தடவை ஜபம் பண்ணுறவாளும் உண்டு. 11 தடவை ஜபம் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப இல்லை, ஒன்றுமே ஆகாது. 1.5 மணி நேரம் ஆனால் பெரிய விஷயம். 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் ஆகும். இந்த நாயனாரில் ஒருத்தர் உண்டு, ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு 63 நாயன்மார்களில் ஒருத்தர். இந்த மயிலாப்பூரில் போய் பார்த்தேன்னா தெரியும். அவருடைய சரித்திரத்தை எடுத்தோம்னா அவர் என்ன ஊர், என்ன பேர், எங்கே வளர்ந்தார், என்ன பண்ணினார், எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தை தான், ருத்ரம் ஜபித்து ருத்ரனை அடைஞ்சவர். ஒரே வார்த்தையில் அவர் கதை, ருத்ரன் ஜபித்து ருத்ரனை. என்ன பண்ணுவர்? பிராமணர். அவர் பிராமண குலத்தில் பிறந்தவர். அதனால் நித்தியம் ஏதோ ஒரு நதியோ குளத்திலையோ ஸ்நானம் பண்ணிட்டு அந்த ஜபத்துக்கு தீர்த்தத்துல இருந்து ஜபம் பண்ணினா வீரியம் கூட, சுத்தி கூட. ஜபங்களுக்கு ஈரத்தோட ஜபம் பண்ணக்கூடாது. ஈரத்தோட ஈர வேஷ்டியோட ஜபம் பண்ணக்கூடாது. ரொம்ப பேருக்கு அது தெரியாது. ஈரத்தோட சொட்ட சொட்ட நாம் பண்ணுற காரியம் அபர காரியம்தான். பிரேத காரியங்கள் பிதிர்காரியங்கள் தான் அப்படி பண்ணணும். தேவ காரியங்களுக்கும் பிதிர்காரியங்களுக்கும் 2 விஷயம் என்னென்ன, 3 விஷயம் வித்தியாசம் என்னென்னா, இந்த சிகை இருக்கு பாருங்க, இது முடிஞ்சிருக்கணும் தேவகாரியத்தில், இது அவிழ்த்து இருக்கக்கூடாது, இது முடிஞ்சிருக்கணும். பிதிர்காரியத்தில் இது அவிழ்த்து இருக்கணும், முடிஞ்சிருக்கக்கூடாது. நிவீதிர்மனுஷ்யானாம் பிராச்சீனா வீதிரும் பிதிர்நாம் உபவீதிர் தேவானாம் அப்படின்னு வேதம் இந்த பூனலை 3 வகையாக பிரிக்கிறது. உபவீதிங்கிற இந்த வலது பக்கமாக நாம் போட்டுட்டோம்னா தேவதைகளுக்கு காரியம் பண்ணுறதே போட்டுக்கணும். இடது பக்கமாக போட்டுக்கிறது பித்திருக்களுக்கு காரியம் பண்ணுறதே போட்டுக்கணும். நடுப்பில் மாலையாக போட்டுக்கிறது மனுஷியர்களுக்கு. இன்றைக்கும் கவனிச்சேன்னா நம்ம இந்த காரியங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தர் ஆற்றுல ஒருத்தர் காலமாயிட்டார் அப்படின்னு சொன்னால் அங்கே போய் நம்ம காரியங்கள்லாம் பண்ண போகிறோம்னா பூனல் எடுத்து இப்படி போட்டுருவா. பிராச்சீனா வீதியாகவும் இருக்காது, உபவீதியாகவும் இருக்காது அது. ஏன்னா மனுஷ காரியத்தை பண்ணிட்டு இருக்கோங்க. பிதற்களுக்கு பண்ணினா அந்த விஷயம் வேற, தேவதைகளுக்கு பண்ணினா அந்த விஷயம். நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் சொல்லிட்டு போகிறேன், இது புரியறதோ புரியலையோ ஒரு ரெக்கார்ட் ஆகட்டுமே, இப்படின்னா ஒன்று இருக்குங்கிறதாவது தெரியட்டுமே. பூனலே முதல்ல போட்டுக்கிறதுக்கு பூனல் இருக்கணும், அது வேற ஒன்று இருக்குது. தோளில் பூனல் இருக்கணும். ஒருத்தர் ஆவணியாவட்ட தண்ணிக்கு ஒரு சிஷ்யனை அனுப்புகிறதே இந்த ஊரில் தான், ராஜா அண்ணாமலைபுரத்தில். சிஷ்யனை கூப்பிட்டு சொன்னார், அந்த மாமாவுக்கு பூனல் போடுற மந்திரத்தை மட்டும் சொல்லு, பழைய பூனல் கயற்ற மந்திரத்தை சொல்லுடா அதேன்னார். ஏன் மாமான்னால் கிடையாதுரா அவர்கிட்ட என்னார்.
ஆவணியாவட்டத்துக்கு ஆவணியாவட்டம் ஒரு பூணல் போட்டு போகிறே தவிர பழைய பூணல் இருக்காது. அதனால் பழைய பூணல் கயற்ற மந்திரத்தை அவருக்கு சொல்லாதேன்னு அந்த வாத்தியாரே சிரிச்சுன்னு சொல்லுவார் என்கிட்ட. அது மாதிரி பூணல் இருக்கணுமே, இருந்தால் தான் இந்த பேச்சு, இருந்தால் இந்த பக்கம். இதில் இன்னொன்று என்ன நினச்சிட்டு இருக்கா அது வேற சொல்லணும். உனக்கு எனக்கு என்னடா வித்தியாசம்னு சில பேர் கேட்கும்போது ஐயர்னா பூணல் போட்டுப்பா, நான் பூணல் போட்டுக்குவேன். அப்படி கிடையாது. ஹிந்துக்கள் எல்லாருக்குமே பூணல் உண்டு. நீங்கள் போட்டுக்கல்லேங்கிறதுக்காக இது காது குத்திக்கிறதோ குடுமி வச்சுக்கிறதோ பூணல் போட்டுக்கிறதோ ஹிந்து தர்மம், அது எல்லாருக்குமே உண்டு. இன்றைக்கும் கல்யாணம் கார்த்தியில் போட்டு வைக்கிறாளா இல்லையா? கல்யாணமாக இருந்தாலும் போகிறான், கர்மாதியாக இருந்தாலும் போடுறாளோனோ, அந்த டயத்துலையாவது போட்டுக்கிற. நீ மொத்தமாக போட்டுக்கல. இன்றைக்கும் வைசியர்களோ ஆசாரிகளோ விஸ்வகர்மாக்களோ எடுத்து பார்த்துட்டா பர்மனண்ட்டாக போட்டுருப்பாவா. போட்டுக்கணுங்கிறது தான் தர்மம். நீங்கள் போட்டுக்கல அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருக்குள்ள பிரிவுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த ஈர வஸ்திரம் இருக்கு, பூனலை நடுப்பில் போட்டுக்கணும் மனுஷ காலத்தில், தேவகாரியங்களில் இப்படி போட்டுக்கணும். இது ஒரு கார விஷயம். தலையை முடிஞ்சுன்னு தேவகாரியம் பண்ணணும், தலையை அவுத்துண்டு பண்ணணும் பித்திருக்காரியம். மூணாவது ஈர வஸ்திரத்தோட பித்திருக்காரியம் சொட்ட சொட்ட பண்ணணும். தேவதைகளுக்கு ஈர வஸ்திரத்தோட பண்ணக்கூடாது. இன்னைக்கு கேரளா கர்நாடகாலெல்லாம் பார்த்தோம்னா ஈரவேஷ்டியை கட்டின்னு தான் கோவில்லையே பூஜை பண்ணுவாவா. இது நியாயமானு நமக்கு தோணும். அப்படி இல்லை, சாஸ்திரத்தில் அதுக்கு ஒரு விதி இருக்குது. குளிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு அந்த வேஷ்டியை நன்னா புழிஞ்சிட்டு 7 தடவை உதறினா, 7 தடவை உதறணும். அதை உதறிட்டு அந்த வேஷ்டியை கட்டின்டா ஈர வேஷ்டியாக கிடையாது. அதுலேருந்து தண்ணி சொட்டக்கூடாது. சிக்கையிலேருந்தோ வஸ்திரத்திலேருந்தோ தண்ணி சொட்டிதுன்னா அது பிதற்களை சார்ந்த விஷயம். அது இதான் அடிப்படை விஷயம். தண்ணி சொட்டுறா மாதிரி அது இருக்கக்கூடாது. நன்னா புழிஞ்சிட்டு உதறிட்டு கட்டின்னு மடியா பண்ண, சுத்த மடி. ஏன்னா அதுதான் மடி. நேத்திக்கு உணர்த்தி இன்னைக்கு கட்டிக்கிறதே மடி கிடையாது சாஸ்திரப்படி. அதனால தானே சிரார்த்த தண்ணிக்கு கார்த்தால ஸ்நானம் பண்ணி ஒரு தடவை வேஷ்டியை உணர்த்திட்டு அப்புறம் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த வேஷ்டியை கட்டின்னு சிரார்த்தம் பண்ண காலங்கள்லாம் ஒன்று உண்டு ஒரு காலத்தில். ஏன்னா சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக.